இன்றைக்கு தமிழ் தேசியம் என்கிற பெயரால் சில பயல்கள் தப்பு தாளம் போடுகிறார்கள். அண்ணா பேசாத தமிழ் தேசியமா? கலைஞர் பேசாத தமிழ் தேசியமா? இன்றைய தமிழ் தேசியம் என்கிற பெயரால் தப்பு தாளம் போடுகிறவர்கள் யார் கொடுக்கிற கூலிக்காகவோ குறைக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது கல்லறிவதிலே எனக்கு ஒன்றும் சங்கடமில்லை. ஆனால் பெரியாரையே திட்டமிட்டு இன்றைக்கு கொச்சைப்படுத்துகிறார்கள். நான் பெரியாரை கொச்சைப்படுத்துகிற அவர்களுக்கு சொல்வேன், இப்படி நீங்கள் பெரியாரை கொச்சைப்படுத்த ஆரம்பித்தால் உங்கள் இறுதி ஊர்வலம் கூட ஆள் இல்லாமல் போகிற நிலைமைக்கு நீங்கள் ஆளாவீர்கள் என்பதை நான் எச்சரிக்கிறேன். இந்த நாட்டில் அறிஞர் அண்ணா ஒரு மணிவிழா காணுவதற்கு முன்னாலே இவர் மரணத்தை முத்தமிட்டார். அவருடைய தொலைநோக்கு பார்வையை எண்ணி நான் வியந்து பார்க்கிறேன். அவர் வெள்ளை மாளிகையில் என்றொரு புத்தகம் எழுதினார். ஒரு பெரிய எழுத்தாளன், ஒரு சிந்தனையாளன் எதை எண்ணுகிறானோ அதை எழுதுகிறானோ அது என்றைக்காவது ஒரு நாள் நடைமுறைக்கு வரும் என்கிற நம்பிக்கை அண்ணாவினுடைய நூல்களை படித்ததற்கு பிறகுதான் எனக்கு கிடைத்தது. என் பெருமைக்குரியவர்களே, ஒரு குப்பை மேடு, குப்பை மேட்டிலே கிடக்கக்கூடிய பழைய காகிதங்களை பொறுக்கி அந்த பழைய காகிதங்களை பழைய பேப்பர் வாங்குகிற கடையில் விற்று அதில் கிடைக்கிற காசை வைத்துக் கொண்டு கால் வயிற்றை நிரப்பிக் கொண்டிருந்த ஒரு மரக்குடிசையில் வாழ்ந்த ஒரு சிறுவன். இதுவே அவனுடைய வாழ்க்கை முறை. அவன் இப்படியே பல நாட்கள் குப்பை மேடுகளில் காகிதத்தை பொறுக்கி பழைய பேப்பர் கடையில் விற்று அவன் ஜீவனம் நடத்துகிறான். ஒரு நாள் அவன் அந்த பேப்பரை பொறுக்கி பழைய கடையில் விற்றுவிட்டு அன்றைய ஒரு மாலை பத்திரிகை பார்த்து படிக்கிறான். அதிலே ஒரு படமும் அதற்கு கீழே ஒரு செய்தியும் இருந்தது. ஒரு கருப்பு நிறமுள்ள நீக்ரோ சாலையில் அழுது கொண்டே போகிறான். அதற்கு கீழே இருந்த செய்தி, அந்த கருப்பு நிற நீக்ரோவை நிற திமிர் பிடித்த வெள்ளைக்காரன் ஒருவன் எட்டி உதைத்தான். அந்த கருப்பு நீக்ரோ கீழே விழுந்தான். விழுந்த வேகத்தில் எழுந்தான். அந்த நிறத்திமிர் பிடித்த வெள்ளைக்காரனிடத்தில் கேட்டான், நீ ஏன் என்னை உதைத்தாய் என்று கேட்டான். அப்பொழுது அவன் சொன்னான், நாங்கள் உதைப்பதற்காகவே நீங்கள் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்றான். அப்படியா என்று கேட்டு அவன் உதைத்தது வலிக்கவில்லை, அவன் உரைத்தது வலித்தது. நீதிமன்றத்தின் கதவை தட்டினான். ஒரு நிறத்திமிர் பிடித்தவன் என்னை உதைத்தது கூட எனக்கு வலிக்கவில்லை, அவன் உரைத்தது வலிக்கிறது, நாங்கள் உதைப்பதற்காகவே நீங்கள் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று சொன்னான். எனக்கு வலிக்கிறது, எனக்கு நியாயம் தாருங்கள் என்ற நீதிமன்றத்தில் அவன் நியாயம் கேட்டான். அவன் கொடுத்த மனு கணக்கில் எடுத்துக் கொள்ளவில்லை, கவனத்தில் எடுத்துக் கொள்ளவில்லை. அதற்கு பிறகு போடப்பட்ட மனுக்கள் எல்லாம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு தீர்ப்பு வழங்கப்பட்டது. ஆனால் அந்த கருப்பு நீக்குறவனுடைய மனு கண்டுகொள்ளப்படவில்லை. ஒரு நாள் நீதிமன்றத்தில் உரக்க கத்தினான், எனக்கு பின்னால் மனு செய்தவர்களினுடைய கோரிக்கைகள், அவர்களுடைய நியாயங்கள் இங்கே கண்டுகொள்ளப்பட்டன, என்னுடைய மனு கண்டுகொள்ளப்படவில்லை என்ற பொழுது நீதிபதி ஆசனத்தில் இருந்த அந்த நீதியரசர் சொன்னார், இங்கே மனிதர்களின் மனுக்கள் மட்டும்தான் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று சொல்லி நீதிமன்றமும் அவனை நிராகரித்தது. நீதிமன்றம் அவனை நிராகரித்த நிலையில் அவன் வீதியில் அழுது கொண்டே போகிறான். அது ஒரு செய்தியாக ஒரு மாலை இதழில் வந்தது. அந்த செய்தியை படித்துவிட்டு அந்த மண் குடிசையில் வாழ்ந்த அந்த இளைஞன் பழைய காகிதத்தை பொறுக்கி பேப்பர் கடையில் விற்று வாழ்க்கை நடத்திய இந்த இளைஞன் அன்றைக்கு சூளுரைத்தான், ஓ கடவுளே, எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமானால் இந்த கொடுமையை உடைத்து நொறுக்குவேன். Oh my God, if I got a chance I will hit it hard என்று சொல்லி அன்றைக்கு அவன் சூளுரைத்தான். அதற்கு பிறகு அந்த சூளுரையை நிறைவேற்றுவதற்கு 17 ஆண்டு காலம் 17 முறை களம் கண்டான். 17 முறையும் காயம்பட்டு தோற்று கீழே விழுந்தான். 18வது முறை வெற்றி பெற்றான். அவனுடைய பெயர்தான் ஆபிரகாம் லிங்கன். அந்த ஆபிரகாம் லிங்கன் அங்கே செய்த அதிசயத்தை இந்த மண்ணில் செய்த தலைவனுடைய பெயர் அண்ணா. அவர் வெள்ளை மாளிகையில் எழுதுகிறார், ஒரு கருப்பு நிறமுள்ள நீக்ரோ வெள்ளை மாளிகையை அலங்கரிப்பது மாதிரி அண்ணா கற்பனை செய்து எழுதியிருப்பார். என் பெருமைக்குரியவர்களே, நினைத்து பார்க்க முடியாது. ஒரு ஆபிரகாம் லிங்கன் நடத்திய போராட்டம் 100 ஆண்டு முடிந்ததற்கு பிறகும் அடிமை முறை அகலவில்லை. 100 ஆண்டுகளுக்கு பிறகு அதை மீண்டும் நடைமுறைப்படுத்துவதற்கு Martin Luther king அன்றைக்கு களத்துக்கு வந்தான். அவன் சித்திரவதைக்கு ஆளானான், சிலுவைகளை சுமந்தான். அவனுடைய தோழனாக இருந்த ஹெஸ் கொல்லப்பட்டான். ஹெஸ் செத்து போனதற்கு பிறகு மார்ட்டின் லூதர் கிங் இயங்க முடியாது என்று உலகம் சொன்னது. அப்பொழுது மார்ட்டின் லூதர் கிங் சொன்னான், Hess was burned but not the truth with him. அவன் கொல்லப்பட்டிருக்கலாம், ஆனால் அவன் சொன்ன உண்மைகள் ஒரு நாளும் சாகடிக்கப்படாதென்றான். அவன் சிறை வைக்கப்பட்டான். அண்ணா அமெரிக்காவுக்கு சென்றார். என் பெருமைக்குரியவர்களே, அந்த கருப்பு நிறமுள்ள நீக்ரோ ஒரு நாள் வெள்ளை மாளிகையில் அலங்கரிப்பான் என்று அண்ணா கற்பனையில் எழுதினார். என் கண்முன்னால், உங்கள் கண் முன்னால் அது நடந்தது. பாரக் ஹுசைன் ஒபாமா என்கிற நீக்ரோ வெள்ளை மாளிகையின் அதிபராக காலம் அவனை அந்த அரியாசனத்தில் கொண்டு உட்கார வைத்தது. ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், அதே நிலைமை நமக்கு அன்றும் இருந்தது, இன்றைக்கும் இருக்கிறது. இதைத்தான் நேற்றைக்கு நான் PM Vishwakarma அதிலே 18 பேர், 18 கைவினைஞர்கள் அதிலே பட்டியலிட்டிருக்கிறார்கள். அந்த 18 கைவினைஞர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுக்க போகிறதாம் Modi யின் அரசு. அதற்கு தமிழ்நாடு அரசு ஒத்துழைக்கவில்லை. ஒத்துழைக்கவில்லை என்பதல்ல உண்மை, தமிழ்நாடு அரசு அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. தமிழ்நாட்டில் நாங்கள் அதை நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று எங்கள் முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் சொன்னார். நான் நேற்றைக்கு கேட்டேன், கைவினைஞர்கள் அந்த பட்டியலில் ஓட்டுநர், டிரைவர் இருக்கிறாரா என்று கேட்டேன். ஓட்டுநர் இல்லை. கைவினைஞர்கள் என்று சொன்னால் தவில் வாசிக்கிறவன், அவனுக்கு கைதான் அந்த கலையிலே அவனுக்கு உதவி செய்கிறது, அவனுடைய பெயர் இருக்கிறதா என்று கேட்டேன். இல்லை. தமிழர்களினுடைய வாத்தியம் நாதஸ்வரம், அந்த கைவினைஞர் அந்த பட்டியலில் இருக்கிறானா? இல்லை.
புல்லாங்குழல் வாசிக்கிறவன் ஒரு துவாரத்தின் வழியாக இசையை உள்வாங்கி மறு துவாரத்தின் வழியாக இசையை வெளியேற்றுகிற புல்லாங்குழல் கலைஞனுடைய பெயர் இருக்கிறதா என்று கேட்டேன். இல்லை. கை வினைஞர்கள் என்றால் சென்னையில் பார்க்கிறேன், காலை துயில் எழுந்தவுடன் ஒரு சின்ன கைப்பையை எடுத்துக்கொண்டு ஒரே சகோதரி 4 வீட்டில் பணிவிடை செய்வதற்கு அவள் புறப்படுகிறாள். அவள் அந்த பட்டியலில் இருக்கிறாளா என்று கேட்டேன். இல்லை. சாணை பிடிக்கிறவன் என்று சொல்லி ஒரு சக்கர நாற்காலி போல ஒரு நாற்காலியை நகர்த்தி கொண்டு வந்து வீட்டின் முன்னால் வந்து நின்று சாணை பிடிக்க வேண்டுமா என்று சத்தம் போட்டு கேட்கிறான். அவன் அந்த பட்டியலில் இருக்கிறானா என்று கேட்டேன். நான் கேட்ட யாரும் அந்த பட்டியலில் இல்லை. இதிலே கொடுமை என்னவென்றால், அதற்கு நீங்கள் மனு போடுகிற பொழுது உங்களுடைய சாதி சான்றிதழை தாருங்கள் என்று கேட்கிறார்கள். எதற்கு கேட்கிறாய்? சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தினால் உன்னுடைய தயவில்லாமலே அவர்களுக்குரிய சலுகைகளை வங்கி கணக்கில் நீங்கள் செலுத்த முடியும். நீங்கள் தயாரில்லை. இன்றைக்கு பண்ணி பண்ணி கேட்கிறோம், திரும்ப திரும்ப கேட்கிறோம், எங்களுக்குரிய நிதியை விடுவியுங்கள் என்று. இத்தனை அலுவலர்களுக்கு மத்தியிலும் மாண்புமிகு முதலமைச்சர் வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு, இந்த பிளைட் மூட் என்பார்கள், விமானத்தில் பயணம் செய்தால் கொஞ்சம் களைப்பு இருக்கும், சோர்வு இருக்கும். அந்த களைப்பையும் சோர்வையும் கூட கணக்கில் எடுத்துக் கொள்ளாமல் டெல்லிக்கு செல்கிறார். சர்வசிக்ஷான் கல்விக்கான நிதியை விடுவியுங்கள், இரண்டாவது மெட்ரோ திட்டத்திற்கான நிதியை விடுவியுங்கள் என்று சொன்னதற்கு பிறகு இப்பொழுதுதான் விடுவிப்பதற்காக ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்றால் எங்கள் முதலமைச்சரை நீங்கள் நீண்ட காலம் நிராகரிக்க முடியாது. முடிவெடுக்கிற இடத்தில் இந்திய அரசியலில் திமுக இன்றைக்கு இருக்கிறது. நாங்கள் கேட்பது, அறிஞர் அண்ணா மாநில சுயாட்சி கேட்டார். பவள விழா காணுகிறோம் என்றால் திமுக என்ன அதிசயங்களை நிகழ்த்தியது, திமுக இந்திய அரசியலில் என்ன சாதித்தது? 1975இல் அன்னை இந்திரா இந்த நாட்டில் எமர்ஜென்சி கொண்டு வந்த பொழுது கலைஞர் அன்றைக்கு ஆட்சியில் இருந்தார், அதிகாரத்தில் இருந்தார். நாங்கள் வல்லாதிக்கத்திற்கு வணக்கம் செலுத்துகிறவர்களாக இருந்தால், ஒரு அடிமை அரசியல் எங்களுக்கு உடன்பாடு கருதினால், இந்தியா பாகிஸ்தான் யுத்தத்தை 10 நாளில் சந்தித்து பகை முடித்து உலகப்பந்தில் ஒரு தேசத்தை கருவில் சுமந்து பெற்று தந்தார் வங்காள தேசத்தை. அந்த அன்னை இந்திரா அன்றைக்கு எமர்ஜென்சி கொண்டு வந்த பொழுது இந்திய துணைக்கண்டத்து அரசியலில் அதிகாரத்தில் இருந்த தலைவர் Kalaignar revoke emergency, release national leaders என்று சொல்லி அதை அன்றைக்கு அவர் எதிர்த்தார்.
இந்திய துணைக்கண்டத்து அரசியலில் காங்கிரஸ் அல்லாத ஃபர்ஸ்ட் கவர்மெண்ட் மொரார்ஜி தேசாய் அவர்களின் தலைமையில் அமைந்ததென்றால் அன்றைக்கு அதற்கு அகரம் எழுதியவர் தலைவர் கலைஞர். அதற்கு பிறகு அந்த சர்க்கார் நிலையற்று சரிகிற பொழுது ஒரு உழவர்களினுடைய நம்பிக்கையாக பேசப்பட்ட சரண் சிங் அந்த நாற்காலியில் அமர்வதற்கு விதி சமைத்தவரும் திமுக தான், கலைஞர் தான். அந்த சரண் சிங் சர்க்காருக்கு சங்கடம் இருக்கிற பொழுது ஒரு தேவகவுடாவை இந்த தேசத்தின் அதிபராக்கி பார்த்ததும் திமுக தான். அந்த தேவகவுடாவினுடைய குற்றம் சரிகிற பொழுது இந்திய அரசியலில் வெளிவிவகாரங்கள் அமைச்சராக பல்லாண்டு காலம் பரிணமித்த இந்தர்குமார் குஜரால், ஐ.கே. குஜராலை அந்த ஆசனத்தில் உட்கார வைத்து பார்த்ததும் திமுக தான், கலைஞர் தான். கலைஞர் எதை தொட்டாரோ, கலைஞர் எதை தொடர்ந்தாரோ, கலைஞர் எதை துலக்கினாரோ அதை தொடுகிற இடத்திலும் தொடர்கிற இடத்திலும் துலக்குகிற இடத்திலும் அண்ணன் ஸ்டாலின் அந்த பாதையில் இன்றைக்கு பயணிக்கிறார். இன்றைக்கு இந்தியா கூட்டணி அமைந்திருக்கிறது. இந்தியா கூட்டணியில் சலசலப்பு, கைகலப்பு, விரிசல் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். அப்படி எதுவும் இல்லை என்று நாங்கள் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியது இருக்கிறது. என் உள்ளம் கவர்ந்த கள்வன் தம்பி உதயநிதி ஸ்டாலின் இன்றைக்கு துணை முதலமைச்சராக முடிசூட்டப்பட்டிருக்கிறார். கடுமையான விமர்சனங்கள் இன்றைக்கு முன்வைக்கப்படுகின்றன. விஜயகாந்த் தொடங்கிய தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் இன்றைக்கு அவர் நலிவுற்ற காலகட்டத்தில் அந்த இடத்தை அலங்கரிப்பதற்கு பிரேமலதாவுக்கு முடிசூட்டுகிறார்கள். பிரேமலதாவினுடைய தம்பி சுதீஷ் இன்றைக்கு அந்த கட்சியினுடைய விதியை தீர்மானிக்கிற இடத்தில் இருக்கிறார். ஒரு வாரிசரசியல் என்கிற சிமிழுக்குள் இல்லாவிட்டால் அந்த சீக்குக்குள்ளே திமுக சிக்கிக் கொண்டது என்று பேசுகிறார்கள். உதயநிதி ஸ்டாலின் எனக்கு தெரிந்து இன்றைக்கு கர்நாடகத்தில் ஆந்திராவில் இருக்கிற பவன் கல்யாண் என்பவர் சனாதனத்தைக்கு எதிராக பேசுகிறவர்கள் அழிந்து போவார்கள் என்று உதயநிதியை மனதில் வைத்துக் கொண்டவர் சாபமிடுகிறார். நான் பவன் கல்யாணுக்கும் சொல்வேன், சங் பரிவார்களுக்கும் சொல்வேன், சனாதனிகளுக்கும் நாஞ்சில் சம்பத் திமுகவின் பழவிழாவில் சொல்வேன். அன்றைக்கு வைக்கத்தில் போராட்டம் நடந்தது.
தென் தெற்கு திசையில் மனோகரமான மலையாள மண்ணில் வரலாற்று சிறப்பு மிகுந்த மகாதேவர் குடியிருக்கிற திருத்தலம் வைக்கம். அந்த வைக்கத்தில் அன்றைக்கு நாய் நடக்கலாம், நலங்கெட்ட பன்றி நடக்கலாம், ஆனால் தாழ்ந்த சாதிக்காரர்கள் நடக்கக்கூடாது என்ற ஒரு விதியை அன்றைக்கு கொச்சி திருவிதாங்கூர் சமஸ்தானம் நடைமுறைப்படுத்திய பொழுது அன்றைக்கு எதிர்த்து போரிடுவதற்காக தந்தை பெரியார் ஈரோட்டிலிருந்து வைக்கத்திற்கு பயணமானார். பெரியாருக்கு மலையாளம் தெரியாது. கொச்சி திருவிதாங்கூர் சமஸ்தானத்தினுடைய மன்னர் பெரியாரின் மீது அடக்குமுறையை ஏவி விட முடியாது. ஏனென்றால் ஈரோட்டுக்கு ஜவஹர்லால் நேரு முதல் திருவிக்கா வரை, கொச்சி திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் மன்னர் வரை ஈரோடு வந்தால் அவர்கள் தங்குவதற்கான இடம் அன்றைக்கு பெரியாரின் வீடாகத்தான் இருந்தது. அதனால் அந்த மன்னர் கொஞ்சம் யோசித்தார். பெரியார் அந்த மக்களிடத்தில் பேசினார். உங்களுக்கு நான் துணை நிற்கிறேன், என்னோடு வாருங்கள் என்று அழைத்தார். அந்த வீதியில் அவர் நடக்க ஆரம்பித்தார். அப்பொழுது பெரியாருக்கு எதிராக மணிமுடி தரித்திருந்த கொச்சி திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் மன்னர் பெரியாரை கொல்வதற்கு அன்றைக்கு ஒரு அஸ்வமேத யாகத்தை வளர்த்தார். பெரியாருக்கு தகவல் சொல்லப்பட்டது, உங்களை கொன்று விடுவார்கள் போல் தெரிகிறது, மன்னர் யாகம் வளர்க்க ஏற்பாடு செய்து யாகத்தை எரிந்து கொண்டிருக்கிறது, யாகத்தின் முடிவில் நீங்கள் உயிர் துறந்து விடுவீர்கள் என்று சொல்லுகிறார்கள் என்று பெரியாரிடத்தில் சொன்னார்கள். பெரியார் சொன்னார், நோய் வந்து பாயில் வந்து படுத்து சாவதை விட ஒரு யாகத்தில் முடிவில் எனக்கும் ஒரு முடிவு ஏற்படுமானால் மகிழ்ச்சி தான் என்று சொல்லிவிட்டு பெரியார் அந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்தார். யாகம் முடிந்தது. யாகம் முடிந்த அடுத்த 10 நிமிடங்களில் செய்தி வந்தது, கொச்சி திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் மன்னர் யாகத்துக்கு ஏற்பாடு செய்த மன்னர் இறந்து விட்டார் என்று செய்தி வந்தது. பெரியாரை சாகடிப்பதற்கு யாகம் வளர்த்தான் மன்னன். பெரியார் சாகவில்லை, மன்னன் தான் மடிந்தான். இது பவன் கல்யாணுக்கு நாஞ்சில் சம்பத்து வேளச்சேரியிலிருந்து சொல்லுகிறேன், என் தம்பிக்கு அழிவு வராது. அவர் ஆளுமையோடு இயங்குகிறார். தந்தை பெரியாரின் குடியரசு 1925 வந்த நாளிலிருந்து 1949 வரைக்கும் அந்த குடியரசை ஒரு ஆராய்ச்சி மாணவனாக படித்தவன் என்ற தகுதியில் உங்கள் முன்னால் நான் இருக்கிறேன். அந்த குடியரசு இன்றைக்கு ஆவணப்படுத்தப்பட்டு திடலில் ஆசிரியர் பெருமானும் ஆனைமுத்தையாவும் அந்த தொகுப்பை கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த குடியரசில் என்னெல்லாம் இருக்கிற முக்கிய செய்திகளை படித்துக் கொள்வதற்கு இன்றைக்கு முரசொலியில் கடைசி பக்கத்தில் பாசறை பக்கம் என்றொரு பக்கத்தை ஒதுக்கி பூத்து வருகிற புதிய தலைமுறைக்கு தம்பி உதயநிதி இன்றைக்கு வகுப்பெடுக்கிறார். பெரியார் காலத்திலிருந்து திராவிட இயக்கத்தின் வரலாற்றில் 250 பாசறை கூட்டங்களை பெரியார் நடத்தியதில்லை, அண்ணா நடத்தியதில்லை, கலைஞர் நடத்தியதில்லை, அண்ணன் ஸ்டாலின் நடத்தியதில்லை. தம்பி உதயநிதி ஸ்டாலின் உத்தரவில் 250 பாசறை கூட்டங்களை நாங்கள் இன்றைக்கு நடத்தியிருக்கிறார் தம்பி உதயநிதி ஸ்டாலின். இன்றைக்கு ஒரு தேக்கம் ஏற்பட்டிருக்கிறது. தமிழச்சி தங்கபாண்டியனுக்கும் ஆசுவுக்கும் சொல்லுகிறேன், நம்முடைய பிரச்சாரத்தில் ஒரு இடைவெளியும் தேக்கமும் பின்னடைவும் ஏற்பட்டிருக்கிறது. இதை சரி செய்ய வேண்டுமானால் புதிய சிந்தனைகளை உருவாக்கி அதை நெஞ்சில் கருவாக்கி வெளிப்படுத்துகிற எக்ஸ்பிரஷன் ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்டவர்களை உருவாக்குவதற்கு இன்றைக்கு கலைஞர் நூற்றாண்டு விழா பேச்சு போட்டி என்று உதயநிதி ஸ்டாலின் அறிவித்தார். ஒரு ஆச்சரியத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். அந்த பேச்சு போட்டியில் கலந்து கொள்ள வேண்டும் என்று மனு போட்டவர்களின் எண்ணிக்கை 70,000 பேர். உலகத்தில் எந்த இயக்கத்திலும் இந்த அதிசயத்தை பார்க்க முடியாது. 70,000 பேர் நான் முந்தி நீ முந்தி என்று பெயர் கொடுத்தார்கள். நானும் நடுவராக சென்றேன். இன்றைக்கு 903 பேரை நாங்கள் அடையாளம் கண்டு தம்பி உதயநிதியிடத்தில் பட்டியல் கொடுத்திருக்கிறோம். அடுத்த போட்டி நடைபெற இருக்கிறது. இறுதிப் போட்டி 19-20 வாக்கில் சென்னையில் நடக்க இருக்கிறது. 100 புதிய சொற்பொழிவாளர்களை தேர்ந்தெடுப்பதற்கு இன்றைக்கு ஒரு புதிய பாதையை தம்பி உதயநிதி இன்றைக்கு அறிமுகம் செய்திருக்கிறார். அதை தாண்டி தமிழ்நாட்டினுடைய தலைநகரம் தமிழ்நாடு இன்றைக்கு விளையாட்டுக்கும் தலைநகரமாக தம்பி உதயநிதியால் இன்றைக்கு அந்த தகுதியை பெற்றிருக்கிறது. விளையாட்டு இளைஞர் நலன் என்பது முக்கியமான துறை அல்ல. அதை ஒரு முக்கியமானவருக்கு கொடுக்கிற பழக்கமும் நம்முடைய மரபில் இல்லை. முக்கியமல்லாத ஒரு துறை விளையாட்டு நலன், விளையாட்டு இளைஞர் நலன் என்றால் அதை இன்றைக்கு முக்கியமான துறையாக மாற்றி காட்டிய சரித்திரம் தம்பி உதயநிதியினுடைய சரித்திரம். இன்றைக்கு செஸ் மாமல்லபுரத்தில் நடக்கிறது. கோலோ விளையாட்டு போட்டி பிரதமர் தொடங்கி வைக்கிறார், இங்கே நடக்கிறது, அதை செய்கிறார். ஒரு டிஷர்ட், ஒரு பேண்ட், ஒரு சாதாரண செருப்பு, அதை அணிந்து கொண்டு எந்த ஒப்பனையும் இல்லாமல் ஒரு உப்பை விட எளியவனாக என் தம்பி உலா வருகிறான். ஆகவே திமுகவுக்கு புத்துயிர் பாய்ச்சக்கூடிய சக்தி உதயநிதிக்கு இருக்கிறது என்கிற காரணத்தினால் இவர்களால் கல்லறிய முடியாவிட்டால் இன்றைக்கு ஆந்திராவிலிருந்து கல்லறிகிறார்கள். சனாதனத்தை அழிப்போம் என்று சொன்னது சனாதனவாதிகளின் மீது கொண்ட கோபம் அல்ல. இந்த போராட்டத்தை நாங்கள் நூற்றாண்டுகளாக நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒரு சாதிக்கு ஒரு நீதியை நீங்கள் பேசினீர்கள். ஒரு சாதிக்கு ஒரு நீதியை பேசியதை நாங்கள் ஏற்கவில்லை. ஒரு 39 ஆண்டு காலம் பாராளுமன்றத்தின் படிக்கட்டில் நின்றார். இந்தியாவினுடைய விடுதலைக்கு விலா எலும்புகளால் வீர வரலாறு எழுதினார். என் பெருமைக்குரியவர்களே, அதை தாண்டி பீகாரின் பண்ணை பிரபாக இருந்தார். இந்தியாவினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர், பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்தார். எல்லாவற்றுக்கு மேலாக இந்திராவின் மறைவிற்கு பிறகு இந்தியாவினுடைய பிரதமர் என்கிற அரியாசனத்தை அலங்கரிக்கப் போகிறவர் இவர்தான் என்று ஜெகஜீவன் ராமை இன்றைக்கு பத்திரிகையாளர்கள் கணித்தார்கள். அந்த ஜெகஜீவன் ராம் யமுனை கரையில் ஒரு சண்முகானந்தா சிலையை திறந்து வைக்கிறார். திறந்து வைத்த 10வது நிமிடத்தில் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர்கள், உயர்ந்த சாதி மாணவர்கள், கங்கா ஜலம் கொண்டு அந்த சிலையை ரீ அபிஷேகம் செய்து இந்தியாவின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் திறந்த சிலை தீட்டுப்பட்டு விட்டது என்று சொல்லி அந்த சிலைக்கு ரீ அபிஷேகம் செய்தார்கள். நீ பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்தாலும் உனக்கு ஒரு சிலை திறக்க அனுமதி இல்லை என்று பேசப்பட்ட இந்த நாட்டில் இன்றைக்கு ஒரு பழங்குடியினர் வகுப்பை சார்ந்த, பட்டியலினத்தை சார்ந்த என்னுடைய தம்பி கோவி செழியன் தமிழ்நாட்டினுடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் என்கிற மகுடத்தை இன்றைக்கு அலங்கரிக்கிறார். சம்பூர்ணானந்தா சிலையை பாதுகாப்புத்துறை அமைச்சரை திறக்க முடியவில்லை. இன்றைக்கு கோவி செழியன் உயர்கல்வித்துறை அமைச்சர். இதை திமுக சாதித்தது, திராவிட இயக்கம் சாதித்தது. நாங்கள் வேரை மறக்கவில்லை, நாங்கள் வளர்ந்த சரித்திரத்தை நாங்கள் மறக்கவில்லை. ஆகவே இந்த உணர்வுகளை ஊதி அணைத்து விடலாம் என்று பார்க்கிறார்கள். ஒரு பிரபகண்டா வார், ஒரு பிரச்சார யுத்தம் நடத்துவதன் மூலமே நாம் இதை வென்றெடுக்க முடியும் என்று நம்புகிறேன். அதற்கான தொடக்கமாகவே நான் வேளச்சேரி பொதுக்கூட்டத்தை இன்றைக்கு நான் பார்க்கிறேன். நண்பர் மாசு தொட்டதெல்லாம் துலங்கும், அவர் நினைத்ததெல்லாம் நடக்கும். அதற்கான தொடக்கம் இது. திராவிட இயக்கத்தின் திமுகவினுடைய பவள விழா. இந்த இயக்கம் அதனுடைய இலக்கை எட்டும். இந்த இயக்கம் அதனுடைய மூலக்கொள்கைகளை நிறைவேற்றுகிற போரில் முடிவில்லாத வெற்றி பெறும். இந்தியாவினுடைய தலையெழுத்தை தீர்மானிப்பது ஒரு தேசிய இயக்கம் அல்ல, ஒரு திமுக என்கிற கட்சி, அன்றைக்கு ஒரு எழுத்தாளர் எழுதினார், திமுக தன்னுடைய பணியையும் திமுக தன்னுடைய செயல்பாட்டையும் தமிழ்நாடு என்கிற எல்லைக்குள் மட்டுமே நடத்தி கொண்டிருக்க முடியாது. இந்த திமுக தான் இந்தியாவினுடைய தலையெழுத்தை தீர்மானிக்கிற நாள் வரும் என்று ஒரு எழுத்தாளர் எழுதினார். அது நடைமுறைக்கு வந்திருக்கிறது. அதை நடைமுறைக்கு கொண்டு வந்த அதிசயத்தினுடைய பெயர்தான் அண்ணன் ஸ்டாலின். அந்த முதலமைச்சர் தலைமையில் நான் திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஒரு நாலுகால் பாய்ச்சலோடு அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவோம் என சொல்லி, இவன் எப்போது முடிப்பான் என்று பெண்கள் என் மீது மிகுந்த கோபத்தில் இருப்பது எனக்கு புரிகிறது. ஆகவே நான் கோபத்திற்கும் சாபத்திற்கும் ஆளாக விரும்பவில்லை. விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.